Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2024 நடைபெற்ற TNPSC தேர்வில் எக்கனாமிக்ஸ் டாப்பிக்கில் என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 8ல் என்னென்ன கேள்விகள் எல்லாம் 2024 நடைபெற்ற தேர்வில் கேட்டாங்க அப்படிங்கிறத ரெண்டு வீடியோவாக நம்ம பார்த்துருப்போம். அதற்கப்புறம் ஹிஸ்ட்ரி டாப்பிக்கும் நம்ம வந்து வீடியோ போட்டாச்சு. ஸோ இப்போ பார்க்க போகிறது நம்ம வந்து எக்கனாமிக்ஸ் 2024 நடந்த எக்ஸாம்ஸோட கொஷின்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் 2023யும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சப்ஜெக்ட் வைஸாக, அதாவது டாபிக் வைஸாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். விரைவு நீதிமன்றங்கள் டேஷ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ஸ் யார் பரிந்துரையின் பேரில் வந்து ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 11வது நிதி ஆணையம். ஸோ இவர்கள் பரிந்துரைத்ததன் பேரில் தான் வந்து விரைவு நீதிமன்றங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருப்பாங்க. வழக்குகள் வந்து தேங்கி இருக்கிறதுனால அதை வந்து ஃபாஸ்ட்டாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆர்டிக்கல் 110. ஸோ இதில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பண மசோதா அப்படிங்கிற சொல் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? மூன்றாவது கேள்வி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எதற்கு வந்து முன்னுரிமை கொடுக்கிறதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொழில்மயமாக்கலுக்கு தான் அதிக முன்னுரிமை அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா ரிப்பீட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது என்ன மாதிரியை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதோடைய காலம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 1956லேருந்து 1961 வரைக்கும் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது செயல்முறைப்படுத்தப்பட்டிருக்கும். யார் பெயர் வந்து வைத்திருப்பாங்க அப்படின்னு, யார் மாடல் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பிசி மஹலனோபிஸ். ஓகேவா? ஃபஸ்ட் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா ஹரடோமர், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா மஹலனோபிஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? இதுவுமே வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொழில்துறைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கும். முதலாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கும். ஓகேவா? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் பீரியட் பார்த்தோம் அப்படின்னா 1961லேருந்து 66 வரைக்கும் இருக்கும். காட்கில் திட்டம் அப்படின்னும் சொல்லிட்டு அழைக்கப்படும். ஸோ அது வந்து அந்த டைமில் தான் வந்து சீன இந்திய போர் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கும். ஓகேவா? அதற்கப்புறம் திட்ட விடுமுறை காலம் அப்படிங்கிறது 66லேருந்து 69 வரைக்கும் நடந்திருக்கும். ஓகேவா?
ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது, நான்காவது கேள்வி இல்லையா? இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவனவற்றில் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நிதி அமைச்சகம் தான். ஓகேவா? நிதி கொள்கையை வந்து யார் வந்து ஃபார்முலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? ஸோ மற்ற ஆப்ஷனில் இருக்கிறத பற்றி நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பிளானிங் கமிஷன்னா என்ன, செபினா என்ன, ஆர்பிஐ. ஸோ ஆர்பிஐயில் நமக்கு சிலபஸ்லேயே இருக்கு இல்லையா? ஸோ இந்த டாபிக் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புக்லையும் நெட்லேயும் சர்ச் பண்ணி, நெட்லனா ரொம்ப சர்ச் பண்ண தேவையில்ல, புக்கில் இருக்கிற கண்டென்ட் தவிர இல்லைனா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இந்த டாப்பிக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தனியாக எழுதி வச்சுட்டு ரிவைஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஏன்னா அதில் இந்த டாபிக் எல்லாமே திரும்ப திரும்ப கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியாஸ். ஓகேவா? திட்டக்குழு பற்றி கேட்பாங்க, நிதி ஆயோக் பற்றி கேட்பாங்க, செபி பற்றி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். அதாவது HYVP, அதாவது high yield varieties programs அப்படிங்கிறது, அதாவது அதிக விளைச்சல் வகை தரக்கூடிய திட்டம் தான் அப்படி வந்து சொல்கிறாங்க. ஸோ உயர் விளைச்சல் வகை திட்டத்தில் கீழ்கண்டவற்றில் எந்த பயிர் இதற்கு கீழே வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது HYVP இந்த திட்டத்தின் கீழே எந்த பயிர் வந்து வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. அதில் கரும்பு மட்டும் கிடையாது, மற்ற இந்த மூன்றுமே உண்டு. கோதுமை, கம்பு, சோளம். ஏன்னா இது மூன்றுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த உயர் விளைச்சல் வகை திட்டத்தில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதாவது உட்படுத்தி அதிகமாக விளைச்சல் தரத்துக்கு இதை வந்து இந்த பயிர்களை இந்த திட்டத்தின் கீழே வந்து இணைச்சிருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா மக்கள் தொகை அதிகமாகிற டைமில் வந்து ஸோ அதுக்கு தேவையான அளவு உணவும் நம்ம உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கும். மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது ரொம்ப நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். என்ன அப்படின்னா GST அப்படிங்கிறது தான், பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. ஓகேவா? குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த டாப்பிக்கும் நம்ம கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி, ஸோ அதோட வேறு பெயர், அந்த புதிய வரியை வந்து பெயர் மாற்றி வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த புதிய பெயரை தான் கேட்குறாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பிளானிங் கமிஷனோட சேர்மன் பர்சன் யார் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ பிரதமர் தான் வந்து எப்போதுமே அதோட தலைவராக இருப்பார். ஓகேவா? அடுத்ததாக மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல், பீப்புள் ஓரியன்ட் பிளான். ஸோ இது எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேவா? ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் இது வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த பீரியட் வந்து நம்ம பார்த்துக்கலாம். 1997 2002 வரைக்கும் தான் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சமூக நீதியுடன் சமமான வளர்ச்சி அப்படிங்கிறத பிளானாக வச்சுருந்துருப்பாங்க, அதாவது நோக்கமாக வைத்திருந்திருப்பாங்க. ஓகேவா?
ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் அப்படிங்கிறது முன்னிலைப்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Sustainable development goals. So இதை வந்து மானிட்டரிங் பண்ணுறது, கண்காணிக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிதி ஆயோக் தான் இதை வந்து கண்காணிப்பாங்க. ஓகேவா? நிதி ஆயோக் தான் இதை கண்காணிப்பாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். The main aim of deficit financing is. இதோட தமிழ் ஃபார்ம் வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இது வந்து இங்கிலீஷில் பார்த்துக்கலாம். எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது டேஷ் உற்பத்தி மற்றும் டேஷ் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொருளாதார உற்பத்தி மற்றும் சேவையில் ஒரு வலுவான செயல்திறன் கொண்டது. ஓகேவா? அதாவது Tamil Nadu is an innovation based economic with a strong performance in manufacturing and service அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது அப்படின்னு ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான காரணம் அப்படிங்கிறது இது ஏழை மக்களின் வாங்கும் சக்தியை, அதாவது வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இரண்டுமே வந்து சரிதான். ஆனால் கூற்று என்பது காரணத்திற்கான சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு. இது வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜிஎஸ்டின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. நிறைய முறை ஃப்ரான்ஸில் தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா 2017 ஜூலை 1 வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா 2024 நடைபெற்ற TNPSC தேர்வில் எக்கனாமிக்ஸ் டாப்பிக்கில் என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோட பார்க்கலாம். 2024 முடிச்சுட்டு நம்ம 23 அந்த இயரில் நடந்த எல்லா எக்ஸாம்ஸோட கொஸ்டின் பேப்பரும் நம்ம வந்து டாபிக் வைஸாக பார்க்க போகிறோம். பாலிட்டியா, ஜாகிரஃபியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாபிக் வைஸாக தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். Thank you friends.